வணக்கம் நண்பர்களே. வார்த்தைகளால் உங்கள் உறவுக்காரங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்க, உங்கள் வேலை இடத்துல இந்த மாதிரி பல பேர் வந்து உங்களை வார்த்தைகளாலே புண்படுத்துவாங்க. அந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்ம எப்படி எதிர்கொள்ளுங்கிற மூன்று முக்கியமான ரகசியத்தை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். உன்னை வார்த்தைகளால் காயப்படுத்தும் நபர்கள் அவர்கள் சத்தமாக பேசுவார்கள். ஆனால் அந்த சத்தம் உங்கள் மனசுக்குள்ளே போக வேண்டிய அவசியம் இல்லை. நினைவில் வச்சுக்கோங்க, ஒவ்வொரு வார்த்தையும் உங்கள் மனசை காயப்படுத்த முடியாது. நீங்கள் அனுமதிச்சா மட்டுமே அது வலிக்கும். இப்போது வார்த்தைகளால் புண்படுத்தும் நபர்களை அமைதியாகவும் உறுதியாகவும் எதிர்கொள்ள மூன்று ரகசியங்களை பற்றி பார்ப்போம். ரகசியம் நம்பர் 1, தனிப்பட்டதாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. யாரோ சொன்ன வார்த்தைகள் அவர்கள் உள்ளுக்குள்ளே இருக்கிற கோபம், பயம், சோர்வு, அதன் வெளிப்பாடு தான். அது உன் மதிப்பை தீர்மானிக்காது. அவர்களின் வார்த்தை அவர்களை பற்றி தான் பேசுகிறது, உன்னை பற்றி அல்ல. ரகசியம் 2, உடனே பதில் சொல்ல வேண்டாம். புண்படுத்தும் வார்த்தைக்கு உடனடி பதில் பெரும்பாலும் பிறகு வருத்தம்தான். ஒரு மூச்சு, ஒரு நிமிடம் அமைதி, அமைதியான மௌனம் சில நேரம் 1000 வார்த்தைகளை விட பலமாக இருக்கும். நீ அமைதியாக இருந்தால் நீ உன் கட்டுப்பாட்டை இழக்கவில்லைன்னு அர்த்தம். ரகசியம் 3, எல்லோருக்கும் அணுகல் கொடுக்காதே. எல்லோருக்கும் உன் மனசுக்குள் நுழைய அனுமதி கொடுக்காதே. உன்னை மதிக்காதவர்களின் கருத்து உன் வாழ்க்கையின் மையமாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. உன் அமைதி உன் எல்லை, அதை நீயே காப்பாற்றணும். நினைவில் வச்சுக்கோங்க. வார்த்தைகள் காயப்படுத்தலாம், ஆனால் நீங்கள் உடஞ்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்கள் அமைதி உங்கள் கவசம். இந்த வீடியோ உங்கள் மனசுக்கு சின்ன ஸ்ட்ரென்த்து கொடுத்துச்சுன்னு நீங்கள் நம்புனீங்கன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.